இன்று ஆளுநர் உரையின் மீது நடைபெறக்கூடிய விவாதத்தில் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜே அன்பழகன் அவர்கள் உரையாற்றினார்கள். உரையாற்றுகிற போது பல்வேறு பிரச்சனைகளை அவர் எடுத்துச் சொல்லுகிற நேரத்தில் பல நிலைகளில் குறுக்கீடுகள் உருவாகின. அது மட்டுமல்லாமல் அவர் பேசிய சில பேச்சுக்கள் அவை குறிப்பிலிருந்து ஒரு சர்வாதிகார தன்மையோடு நீக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆளுநரை பற்றியே பேசக்கூடாது. அதாவது நடைபெறக்கூடிய விவாதம் ஆளுநர் உரை, அதன் மீது நடைபெறக்கூடிய விவாதம். உடனே ஒரு சட்ட புத்தகத்தை எடுத்து ஒரு பிரிவை காட்டி நம்முடைய சபாநாயகர் படித்து காட்டினார். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தனிப்பட்ட முறையில் விமர்சித்து ஆளுநரை விமர்சித்து பேசக்கூடாது என்றுதான் இருக்கிறது. குடியரசுத் தலைவரையோ ஆளுநரையோ விமர்சித்து பேசக்கூடாது என்றுதான் விதிமுறையில் இருக்கிறது. ஆனால் ஆளுநரை பற்றியே பேசக்கூடாது. இதே அவையில் முன்னாள் முதலமைச்சராக இருந்து மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சென்னாரெட்டியை பற்றி எவ்வளவு கேவலமாக கொச்சைப்படுத்தி பேசினார் என்பது வரலாற்றிலே பதிவாகியிருக்கு, ஏட்டிலும் பதிவாகி இருக்கிறது. ஆக அதெல்லாம் மறந்துவிட்டு ஆளுநரை பற்றி பேசக்கூடாது என்று எங்களுடைய உறுப்பினர் அன்பழகன் பேசிய அந்த பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டார். சரி, அதையும் தாண்டி அதையும் பொறுத்து கொண்டு தொடர்ந்து அவர் பேசுகிற போது ஆளுநர் உரையில குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எடுத்து காட்டினார். அதாவது மக்கள் தலைவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவரின் தன்னலமில்லா வாழ்விற்கு பொருத்தமாக மெரினா கடற்கரையில் மிகப்பெரிய நினைவு மண்டபத்தினை அமைக்க இவ்வரசு ஒப்புதல் அளித்துள்ளது என்பதையும், அவர் வாழ்ந்த சென்னை போயஸ் தோட்டத்தில் அமைந்துள்ள வேதா நிலையம் இல்லத்தை அரசுடைமையாக்கி அவரது நினைவிடமாக மாற்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதையும் இந்த மாமன்றத்திற்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஆளுநர் உரையில படித்து அவர் படித்தும் காட்டியிருக்கிறார். ஆக அது அவையில பதிவாகி இருக்கிறது. ஆக பதிவாகி இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை மையமாக வைத்து எங்களுடைய உறுப்பினர் ஜே அன்பழகன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி, அவர் மறைந்திருக்கலாம். தனிப்பட்ட முறையில அந்த அம்மையாரை பற்றி நாங்கள் பேசவில்லை, பேசவும் விரும்ப மாட்டோம்.
உயிரோடு இருந்தால் ஜெயிலுக்கு போயிருக்கணும்.
நியாயமாக அந்த அம்மையார் உயிரோடு இருந்திருந்தால் எப்படி சசிகலா அவர்கள் இன்றைக்கு பெங்களூர் சிறையில் இருக்கிறாரோ அதுபோலதான் அவரும் சிறையில் இருந்திருப்பார். ஆக குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
ஆக அப்படிப்பட்ட உச்சநீதிமன்றத்தால் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு எப்படி இப்படி ஒரு மணிமண்டபத்தை, ஒரு நினைவு இல்லத்தை உருவாக்க முடியும்? இது யாருடைய பணம்? அவர்கள் சொந்த கட்சியில எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்து வைத்துக் கொள்ளட்டும், நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், அதை குறுக்கே விமர்சிக்கவும் நாங்கள் தயாராக இல்லை. இது மக்களுடைய வரிப்பணம், அரசினுடைய பணம், இதை எடுத்து செலவு செய்ய இருக்கிறீர்களே என்ற நிலையிலே தான் இந்த கருத்தை எங்களுடைய உறுப்பினர் பேசுவதற்கு முற்பட்டார். அதை திட்டவட்டமாக அவர் பேசிய பேச்சை முழுவதுமாக அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். எனவே இது சர்வாதிகார தன்மையோடு சபாநாயகர் நடந்து கொண்டிருக்கிறார். இதை கண்டிக்கக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கண்டித்து வெளிநடப்பு நாங்கள் செய்திருக்கிறோம். ஆக இது வந்து உடனடியாக மீண்டும் அவைக்கு சென்று மீண்டும் எங்கள் உறுப்பினர் பேச இருக்கிறார். எனவே தொடர்ந்து அவைக்கு சென்று எங்கள் பணியை ஆற்றவிருக்கிறோம்.
சார், இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனையை பொறுத்த மட்டும் தொடர்ந்து நீங்க முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும்னு சொல்லி பலமுறை வலியுறுத்தியும்
சார் இன்ஸ்பெக்டர்
வலியுறுத்தினா வலியுறுத்தினா அவங்க தான் துணை முதலமைச்சரை கொச்சைப்படுத்தி வாட்ஸ்அப்பில் வந்து போக்குவரத்து தொழிற்சங்கம் வந்து வேலை நிறுத்தத்தை தூண்டிவிட்டு வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டு இருக்காங்கன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை அவையில், அதுவும் துணை முதலமைச்சர், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், ஆக சப் இன்ஸ்பெக்டராக இருந்து இப்போ ஹெட் கான்ஸ்டபிளாக மாறி இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் பேசுகிறார்.
பேசுவதற்கு
அதை கூட நாங்கள் அவையில் எழுந்து எழுந்து அதை நாங்கள் கண்டித்திருக்கிறோம்.
சார் இன்ஸ்பெக்டர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பாக முதல்வர் தந்த பேட்டி உங்களுக்கு திருப்தியா?
இன்ஸ்பெக்டர்
இல்ல சார், இன்ஸ்பெக்டர்
அந்த
இன்ஸ்பெக்டர் சுட்ட விபத்து
மரணம்
அவர் அவரே.
தொடர்பாக முதல்வர் தந்த விளக்கம்.
தொடர்பா முதல்வர் விளக்கம் அளிச்சாரு, அது உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கா?
ஏற்புடையதாக இல்லை. என்ன என்றால் சம்பந்தப்பட்டவரே தவறி நடந்து விட்டது, ஒரு தவறாக நடந்து விட்டது, தெரியாமல் நடந்து விட்டது என்று அந்த இறந்து போன அந்த ஆய்வாளருடைய குடும்பத்தாரை சந்தித்து அவருடைய மனைவியை சந்தித்து மன்னிப்பு கேட்டதாக கூட பல பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கிறது. ஆக இது எது உண்மை என்பதை நாங்கள் கேட்டோம். அதெல்லாம் ஆய்வில் இருக்கிறது, ஆய்வில் இருக்கிறது, புலனாய்வு நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு மழுப்பலான பதிலைத்தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே அது ஏற்புடையது அல்ல.